இன்று நாம் ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி, ஹம்பலி என நான்கு மத்ஹப்களை பற்றித்தான் பேசுகிறோம். ஆனால் ஒரு காலத்தில் ஸ்பெயினிலும் அண்டலூஸ், ஷாம் தேசத்திலும் சிரியா கோலோச்சிய ஒரு மத்ஹப் இருந்தது. அதுதான் அவ்ஸாயீ மத்ஹப். அதன் நிறுவனர் ஷாம் தேசத்தின் இமயம் அப்துர் ரஹ்மான் அல் அவ்ஸாயி. எந்த ஒரு இமாமும் தன் பெயரில் மத்ஹப் உருவாக்கவில்லை என்றாலும் அவர்களின் சட்ட நடைமுறைகளை மாணவர்கள் கொண்டு சென்றதால் இமாம்களின் பெயரே நிலைத்து நின்றது. முழு பெயர். இந்த இமாமின் முழு பெயர் அப்துர் ரஹ்மான் இப்னு அம்ரு அல் அவுசாயி. பிறப்பு ஹிஜ்ரி எண்பத்தி எட்டு லெபனானில் உள்ள பால்பெக் நகரில் பிறந்தார்கள். இறப்பு ஹிஜ்ரி நூற்று ஐம்பத்தி ஏழு பெய்ரூட் நகரில் வசித்த இடம். சிறப்பு பெயர் இமாம் அஹ்லுஸ் ஷாம், ஷாம் தேசத்து மக்களின் தலைவர் என்று அழைக்கப்பட்டார்கள். ஃபத்வாக்கள். இவர்கள் தனது வாழ்நாளில் சுமார் எழுபதாயிரம் மார்க்க தீர்ப்புகளுக்கு பதிலளித்துள்ளார்கள் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆசிரியர்கள் அதா இப்னு அபி ரபாஹ், கத்தாதா, நாஃபி போன்ற தாபியீன்கள். புகழாரம். இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் இவர்களை பற்றி கூறும்போது, நான் பார்த்ததிலேயே சட்டத்துறையிலும் ஹதீஸ் துறையிலும் ஒரு சேர பாண்டித்யம் பெற்றவர் அவுசாயி தான் என்று புகழ்ந்துள்ளார்கள். இவர்களை பற்றி நினைக்கும் போதே உடல் சிலிர்க்கும் ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. அப்பாசிய ஆட்சி அப்போதுதான் மலர்கிறது. அதன் தளபதி அப்துல்லா பின் அலி உமையாக்களை கொன்று குவித்துவிட்டு அதிகார போதையில் அமர்ந்திருக்கிறார். அவரது சபைக்கு இமாம் அவுசாயி அழைக்கப்படுகிறார்கள். தளபதி கேட்கிறான், உமையாக்களின் சொத்துக்களை நாங்கள் கைப்பற்றுவது ஹலாலா ஹராமா? சுற்றிலும் வாள் ஏந்திய வீரர்கள். ஹலால் என்று சொன்னால் உயிர் தப்பும், ஹராம் என்று சொன்னால் தலை உருளும். அந்த சூழலில் இமாம் அவுசாயி கர்ஜிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒரு முஸ்லிமின் உயிர் உடைமை அனைத்தும் புனிதமானது. நியாயமான காரணமின்றி அதை எடுப்பது ஹராம், ஹராம், ஹராம். அந்த தளபதி கையில் இருந்த கைத்தடியால் தரையை ஓங்கி குத்தினார். சபை உறைந்து போனது. ஆனால் இமாமின் துணிச்சலைக் கண்டு மிரண்டு போன அவர் அவரை கொல்லாமல் ஒரு பண முடிப்பை கொடுத்து அனுப்பினான். இமாம் அந்த பணத்தை வாங்க மறுத்துவிட்டு கம்பீரமாக வெளியேறினார்கள். இமாம் அவுசாயியின் அறிவு கூர்மை இமாம் மாலிக்கை விட அதிகம் என்று சில அறிஞர்கள் கூறியுள்ளனர். ஆனால் இமாம் மாலிக்கிற்கு இருந்ததைப் போல இமாம் அவுசாயியின் கருத்துக்களை தொகுத்து பாதுகாக்க சுறுசுறுப்பான மாணவர்கள் அமையவில்லை. அதனால் ஒரு பிரம்மாண்டமான சட்டத்துறை மத்ஹப் காலப்போக்கில் அழிந்து போனது. இஸ்லாமிய வரலாற்றுக்கு இது ஒரு பேரிழப்பு எனலாம். இஸ்லாம் சிறுபான்மையினரை எப்படி பாதுகாக்கும் என்பதற்கு இவர்களே உதாரணம்.
லெபனானில் சில கிறிஸ்தவர்கள் அநியாயமாக தண்டிக்கப்பட்டபோது ஆளுநருக்கு இவர்கள் எழுதிய கடிதம் இன்றும் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகளை விட்டுவிட்டு நிரபராதி மக்களை தண்டிப்பது இஸ்லாம் ஆகாது என்று இடித்துரைத்தார்கள். இவர்களது மரணம் மிகவும் உருக்கமானது. ஹிஜ்ரி நூற்று ஐம்பத்தி ஏழில் ஒரு நாள் குளியல் அறைக்கு சென்றார்கள். அறியாமல் கதவு பூட்டப்பட்டது அல்லது கரிப்புகை சூழ்ந்தது. உள்ளே வெப்பம் தாங்காமல் அந்த அறிஞர் மூச்சுத் திணறி மரணமடைந்தார்கள். போர்க்களத்தில் நின்றிருக்க வேண்டிய ஒரு சிங்கம் ஒரு குளியல் அறையில் தன் மூச்சை நிறுத்தியது வரலாற்றின் பெரும் சோகம். பகிர்வு சத்தாம் ஹுசேன், திருப்பூர்.